ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு த்ரீ பிஹெச்கே பார்க்க வந்திருக்குங்க. இதோட land area nine sixty square feet, built up thousand nine hundred square feet, north ஃபேசிங்கில் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore thirty five lakhs. Kovur Krish ஸ்கூல்லேருந்து நியர்பையில் இருக்குங்க. குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்லேருந்து நியர்பையில் இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நான் வீடு லேண்டு பார்த்துட்டு அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் ஸ்டார்ட் பண்ணுறது. தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு பில்டர் கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த வீடை வாங்கிக்கலாங்க. இது ஒரு தேர்ட்டி ஃபீட் மெயின் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதோ இதாங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளோ அழகான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குன்ட்டு நல்ல ஒரு அழகான எலிவேஷனு. உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு சிமெண்ட் ரோட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸ்டார்ம் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லா ஃபெசிலிட்டியோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு அழகாக வந்து எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல வந்து மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நான் ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு பைக்கு நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் டைல்ஸும் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷூ ரேக்கு இபியும் ஃபுல்லாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஒரு சாமியர் லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. டோருக்கு முன்னாடி ஒரு safety gate, main door first quality டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் நல்ல ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிவி யூனிட் சூப்பராகவும் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்டு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு ஹால்லேருந்து ஒரு டைனிங் ஏரியாவுக்கு ஒரு சின்ன செப்பரேஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸில் மேலே இதுலேயும் எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஜென் இதுவும் கிளாஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு டிசைனர் இதுவும் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூமாக தான் இருக்குங்க. ஹாலோட இந்த சைட் வியூ காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து கிச்சன் அக்னிமுல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த கிச்சன் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்கு பாருங்க. வித் வந்து உங்களுக்கு வந்து ஹால்லேருந்து வந்தீங்கன்னா நல்ல ஒரு மா மாடிக்கு போனால் மூணு பெட்ரூம் இருக்குங்க. கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. இது ஒரு பெட்ரூமுங்க. நல்ல ஒரு அழகான பெட்ரூமு, ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு பத்துக்கு ஒரு பன்னெண்டு சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, எல்இடி ஸ்பாட் light போட்டு ஃபால் சீலிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுவும் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைனுக்கு டுவெல்ன்ற மாதிரி நான் எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபேன் ஃபிட்டிங். இதில் ஒரு அழகான அட்டாச் டாய்லெட்டு அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோரு. டோரை தாண்டி வந்தீங்கன்னா இதில் அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனோட இது ஒரு.